மகளே,
உன் கருவில் நான் ஒளி புகட்டியிருக்கிறேன். அது தாமதம்தான், ஆனால் தடை அல்ல. நம்பிக்கை கொண்டு என் பெயரை நினைத்திடு. உன் மடியில் குமரனாய் நான் பிறப்பேன். உன் கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு துளியும் ஆசீர்வாத விதையாக மாறும். நீ விதைத்த நம்பிக்கை முளைக்கிறது. அது என் அருளின் அடையாளம். உன் வாழ்க்கையில் சின்ன முருகன் சிரிப்பது அருகில்தான். இன்னும் ஒரு நொடி பொறுத்திரு. பொறுமை உன் பூஜை, பாசம் உன் அர்ச்சனை. அதற்கு பதிலாக நான் பரிசாக மகனைத் தருவேன். முருகனின் அருள் எப்போதும் தாமதிக்கும், ஆனால் ஒருபோதும் தவறாது. உன் கனவு நனவாகும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தைச் சொல்லி வா, நான் பார்த்துக் கொள்கிறேன், கலங்காதே.